இந்த பள்ளி தொடங்கப்பட்டு இப்போது பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த பத்து வருடங்கள் பின்னால் இருக்கிறவர்களை இந்த நேரத்திலே நான் இந்த மேடையிலே அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். முதலில் இந்த பள்ளி பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட போது முதலில் ஒரு பெற்றோராக வந்து இப்பொழுது நம்முடைய பள்ளியினுடைய துணை முதல்வராக இருக்கிற பொற்செல்வி வேந்தன் அவர்களை முதலில் அழைக்க விரும்புகிறேன். அடுத்ததாக அதே போல் அதே முதலாண்டு ஒரு பெற்றோராக இணைந்து நம்முடைய பள்ளியினுடைய பல பணிகளில் தொடர்ந்து நமக்கு உதவி கொண்டிருக்கிற இன்னொரு பள்ளியினுடைய நிர்வாகி ரமேஷ் அவர்கள். நம்முடைய பள்ளியினுடைய மற்றொரு நிர்வாக குழு உறுப்பினராக இருக்கிற அருணகிரி அவர்கள், அவர்கள் ஒரு எட்டு ஆண்டுகளாக நம்முடைய பள்ளியிலே தொடர்ச்சியாக இருக்கிறார். நம்முடைய பள்ளியில் எத்தனையோ ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. சிலர் தொடர்ந்து இருந்திருக்காங்க. பிறகு சிலர் நம்ம சில அவருடைய தனிப்பட்ட காரணத்துக்காக ஆசிரியர் பணியிலிருந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிறது. இப்படி எத்தனையோ இருந்தாலும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நம் பள்ளியில் ஆசிரியராக ஒருவர் இருந்து வருகிறார். அவர் லக்ஷ்மி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அதே போல் மற்றொரு ஆசிரியர் கிட்டத்தட்ட அவரும் வந்து ஒரு இது வந்து ஒன்பது ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகள் எத்தனை வருடம் இருக்கிறார். சௌமியா சௌமியா இருக்கீங்களா? எட்டு ஆண்டுகளாக ஆசிரியராக தொடர்ச்சியாக இருக்கிற சுமி சுமி சுப்பிரமணியன். தி தீபா பாஸ்கர் அவர் ஏழு ஆண்டுகளாக இடையில் சிறுகாலம் இல்லை, அவங்க குழந்தை பிறக்கிறதுக்காக போயிருந்தாங்க. இப்போ திரும்ப ஆசிரியராக இணைஞ்சிருக்காங்க தீபா பாஸ்கர். நித்யா ரமேஷ் அவர்களும் எட்டு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிறார். நித்யா ரமேஷ். சண்முகம் மண் சண்முகம் மஞ்சமுத்து அவரும் எட்டு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிறார். ஏழாவது ஆண்டாக ஆசிரியராக இருக்கிற ஸ்ரீமதி சுப்பிரமணியம் சாரி ஸ்ரீமதி ஜெயராமன். மதியரசி தெய்வநாயகம். அடுத்து ஆறு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிற நடராஜன் வைரவன். ஆறு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிற இளவரசி சண்முகம். ராஜலட்சுமி பிரதாப்.
சரண்யா ராமலிங்கம், பாலாஜி ஆற்காடு சீனிவாசன் ஆறு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிறார். பிரகாவதி வடிவேல், ஐந்து ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிற நித்யா சேதுராமன், சங்கீதா ராமகிருஷ்ணன், விஜயகுமார் விஸ்வநாதன் அவர் நான்கு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிறார். வசந்தி ரமேஷ் நான்கு ஆண்டுகளாக இருக்கிறார். செல்வராஜா முக்கையா நான்கு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிறார் செல்வராஜ். நிவேதிதா சந்தானம், வெங்கடேஷ் கஜபதி, நம்பி ஆதிமூலம், கிருத்திகா அருண் இவரெல்லாம் நான்கு ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிறார்கள். மூன்று ஆண்டுகளாக ஆசிரியராக இருக்கிற சரண்யா சிவசங்கரன், நித்யா முருகேசன், கல்பனா தேவி, மேகலா செந்தில்குமார், சஜினா ஆனந்த், கிருத்திகா சரவணபவன், செந்தில்குமார் சண்முகசுந்தரம், மதிவதனி கார்த்திகேயன், சசிபிரபா ரத்னசாமி. கடந்த இரண்டு வருடங்களாக ஆசிரியராக இருக்கிற ராஜலட்சுமி நரசிம்மன், ஜீவிகா ஜெகதீசன், ரம்யா கஜபதி, அனுராதா நாகேஸ்வரன், ஷர்மிளா பேகம் ஷாகுல் அமீத், அனிதா ராஜேந்திரன், அஸ்வின் குமார் சம்பத்குமார், கவிதா ரங்கராஜன், அனுரஞ்சிதா தமிழ்ச்செல்வன், சூர்யா கல்யாணராமன், சுஜாதா சண்முகம், கதிரவன் லோகநாதன், கண்ணன் ஜக்கன். இந்த ஆண்டு முதல் முறையாக நம்முடன் ஆசிரியராக இணைந்திருக்கிற ஷியாம்லா தேவி கார்த்திக்.
Preethi Rajkumar, Kalpana Kedaram, Divya Palaniswami, Sivasankari Vivek, Anand Cyril, Vimalkumar, Ilaiyaraaja Krishnasamy, Krishnaraj Subburayalu, Prabhakaran Vijayakumar, Kuzhandaivelu Kuruthachalam. இவர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன் ஒன்பது ஆண்டுகள், எட்டு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் அப்படி தொடர்ச்சியாக ஒரு தன்னார்வல பணி செய்வது ஒரு மிக பெரிய சிரமம். எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் ப்ளீஸ்.